அப்படி இல்லைன்னா டோட்டலாக 1.5 கூட எல்லாமே சேர்த்து பண்ணிடலாம்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் தாராபுரம் ரோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எதிரில் PKMR நகரில் உள்ள பாலா ஆர்த்தோ மருத்துவமனையில் திருப்பூரில் முதல் முறையாக ஏ வசதியுடன் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா நாடுகளின் அதிநவீன தொழில் நுண்ணறிவு கொண்ட அதிநவீன ரோபோடிக் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பிரிவு கடந்த 1 தேதி திறக்கப்பட்டது. இந்த நிலையில் திங்களூர் பகுதியைச் சேர்ந்த 85 வயது ரங்கசாமி என்ற முதியவர் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்காக திருப்பூர் பாலா ஆர்த்தோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து அவருக்கு திருப்பூரில் முதல் முறையாக ரோபோடிக் அதிநவீன தொழில்நுட்பம் மூலமாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்த அறுவை சிகிச்சையை பாலா ஆர்த்தோ மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் டாக்டர்கள் தனசேகர், சந்தோஷ்குமார், சிவா, அர்ச்சனா உள்ளிட்ட மருத்துவக் குழுவினர் செய்தனர். இந்த நிலையில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் பாலா ஆர்த்தோ மருத்துவமனையில் புதிதாக திறக்கப்பட்ட ரோபோடிக் அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவை பார்வையிட்டார். பின்னர் ரோபோடிக் மூலமாக அறுவை சிகிச்சை செய்து கொண்ட முதியவர் ரங்கசாமியை சந்தித்து நலம் விசாரித்தார்.
ரோபோட்டிக்கில் பண்ணுற மூட்டு ரொம்ப 80-90 வரும். மூட்டு சர்ஜரி ஹாஸ்பிட்டல் சார்ஜ் 50-60 வரும். இதுக்கு தனியாக 50,000 சார்ஜ் பண்ணுறோம். அதில் we can 4.5. இது சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் பிரச்சனை, அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் இதில் இது வந்து தமிழ்நாடு ஃபஸ்ட்டு 4560.
namtirupurஇன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.